Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளி மாவு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். இட்லி அரிசி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். எலுமிச்சை சைஸ் அளவு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வரமிளகா எடுத்துக்கோங்க. நான் வந்து 5 வரமிளகா எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். வாங்க எப்படிங்கிறத சொல்கிறேன். மிக்சி ஜாரில் அரிசியும் வரமிளகாவும் போட்டிருக்கேன். இதை வந்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு தான் அரைச்சிக்கணும். புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியே வந்து இதுக்கு ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் வேணாம், ரொம்ப மரமரன்னு வேணாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இதை நாம் ஒரு பாத்திரத்தில் இதில் ஊற்றி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டேன். வரமிளகா வச்சுக்கிட்டேன். நான் இதுலேயே உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதையும் நாம் அந்த மாதிரி அரைச்சி புளி சேர்த்து நாம் ஒரு அந்த பாத்திரத்துலேயே இதையும் நம்ம ஊற்றி கலந்து வச்சுக்குவோம். புளி மாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இப்படி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நாம் வந்து புளி மாவு வந்து எப்படி கிளறலாம் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ சொல்கிறேன். அதுக்கு வந்துட்டு ஒரு வாணால் வச்சுருக்கேன். நல்லா கெட்டி வாணாலாக வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறையா விட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நாம் இதையெல்லாம் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாயிருச்சு. இப்போ வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த அரைச்ச மாவை நாம் இப்போ அதில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் எல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே இதை வந்து கிளறி விடணும். இந்த வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
ஈஸியாக செய்யணுன்னா இதை வந்து குக்கர்லேயும் வச்சு செஞ்சுக்கலாம். ஆனால் வாணாலில் செஞ்சோம்னா தான் நாம் அடியில் வந்துட்டு அந்த டீசல் இல்லைன்னா பத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் வந்து புளி மாவில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ நம்ம கிளறி விடலாம். இதை இப்படியே நாம் வந்து கிளறி விடணும். இது நல்லா வேகணும். இது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், ஆனால் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து கிளறணும், கையை எடுக்காமல் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஆனால் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஆனால் இது நல்லா வேகட்டும். ஆனால் நல்லாயிருக்கும். இந்த டிஷ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாணாலில் செய்ய முடியலன்னா கூட குக்கரில் கூட செய்யலாம். இப்படி வாணாலில் போட்டு இப்படி ரெண்டு கிளறு கிளறிட்டு இதை அப்படியே எடுத்து குக்கரில் ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு, நம்ம சாப்பாடு வைக்கிறோம் இல்லையா, பாத்திரத்தில் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சு 3 விசில் விட்டு இறக்கணும்னா உடனே ரெடி ஆகிடும். ஆனால் இது வாணாலில் செஞ்சாதான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி வாணாலில் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த அளவுக்கு தான் வெந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்குள்ளே நம்ம கிளறி விடுவோம். நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு 10 நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் நாம் எடுத்துக்கலாம். இப்படி தான் இருக்கும் புளி மாவு வந்து இப்படி தான் இருக்கும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணி பார்ப்போம். புளி மாவு ரெடி ஆயிடுச்சு. புளி மாவு ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.